முத்துவேலை ஏமாத்தி மொத்த சொத்தையும் சக்திவேலோட பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முத்துவேல் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா முத்துவேல் சக்திவேலை கூப்பிட்டு பேசுறாங்க. டேய், 1000 தான் இருந்தாலும் ராஜி நம்ம பொண்ணு தானே, அவளுக்கும் சொத்துல பங்கு கொடுத்துடலாம்டா அப்படின்னு சொல்லும் போது, அண்ணே உனக்கு என்ன புத்தி தீ பேதலிச்சு போச்சா? அவளுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? அவளே ஓடுகளி கழுத, அவளுக்கு கொடுத்து அவளை பெரிய ஆள் ஆக்கணும்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கம்மனு இருங்க, எனக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு, நீங்க ரொம்ப ஆடாதீங்க அப்படின்னு சொல்லவும், இப்ப என்னடா நான் சொல்லிட்டேன்னு ஒரு அண்ணன்னு கூட பாக்காம ரொம்ப பேசுற அப்படிங்கிறாங்க. பின்ன என்னன்னு அவளும் அவ மூஞ்சியும் மோகரக்கட்டையும் அதுவும் ஓடி போய் அந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சிருக்கா. அவளுக்கு நம்ம சொத்து கொடுத்தோம்னா இன்ன கோமதியும் சொத்துக்காக வருவா, இது போதுமா இதுவும் பத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கோமதி வந்தா கொடுக்க தேவையில்லடா, ராஜிக்கு கொடுத்துதான் ஆகணும். போய் கேஸ் போட்டானா பையனுக்கும் பொண்ணுக்கும் சரிசமமான சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு அவ கேஸ் போட்டு வாங்கிட்டு போயிருவா. அதனாலதான் சொல்றேன், அங்க போனா அசிங்க நமக்கு தாண்டா அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே அதெல்லாம் அவ போமாட்டா. இப்ப என்ன உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு மொத்த சொத்தையும் கொடுக்கணும் தானே உங்க எண்ணம், அவளே கேக்காட்டியாலும் நீங்களே வான்னு சொல்லி கொடுத்துருவீங்க போல அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா என் பொண்ணுக்கு என் சொத்துல உரிமை கிடையாதா என்ன, நான் கண்டிப்பா அவளுக்கு என் சொத்துல கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்றாங்க. அத நான் இருக்கிற வரைக்கும் விட்டுருவனா? கண்டிப்பா நான் விட மாட்டேன். அவ யாரு நம்ம சொத்துல உறவு கொண்டாடுறதுக்கு? அவளை அவ்வளவு சீக்கிரம் இந்த வீட்டுக்குள்ளேயும் நுழைய விட மாட்டேன், சொத்துலையும் பங்கை எடுத்துக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னடா நீ பண்ணி முடியும் உன்னால? என் பிள்ளைக்கு என்னால நான் கொடுப்பேன், உனக்கு என்ன தேவையா அப்படின்னு சொல்லும் போது, உங்க பேர்ல சொத்தை இருந்தாதானே கொடுப்பீங்க, உங்க பேர்ல இருந்த மொத்த சொத்தையும் என் பேருக்கு மாத்தி 6 மாசம் ஆச்சு. நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் புள்ள பாசத்துல இப்படி எல்லாம் தப்பு தண்டா பண்ணுவேன்னு எனக்கு அப்பயே தெரியும். அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டேன். இதுக்கு மேலையும் உன்னை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. என் பையன் நடு ரோட்ல தான் நிக்கணும், உன்னையெல்லாம் நம்புனா. என் பையனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா உன்கிட்ட என்னடா ஆதாரம் இருக்கு, மொத்த சொத்தும் என் பேர்ல இருக்கு, அது எப்படி உன் பேருக்கு மாற முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன என்ன மறந்துட்டியா, அன்னைக்கு குடோனுக்கு சைன் வாங்கினே, அப்ப அதோட சேர்ந்து வீட்டோட மொத்த சொத்தையும் என் பேருக்கு எழுதி கொடுக்கறேன்னு அந்த இதுலயும் நான் சைன் வாங்கிட்டேன். இதுக்கு மேல நான் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்ல. நானா உங்களை இந்த வீட்டுல இருங்கன்னு சொல்ற வரைக்கும் தான் உங்க வீட்டுல இந்த வீட்டுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. வெளியே போங்கன்னு சொல்லிட்டா நீங்களும் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வெளியே போய் தான் ஆகணும். ஏன்னா மொத்த சொத்தும் என் பேர்ல இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. டேய் நீ எல்லாம் நல்லா இருப்பையாடா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா, ஒரு அண்ணன்னு கூட பாக்காம என் பேர்ல உள்ள சொத்து அத்தனையும் உன் பேருக்கு மாத்தி எழுதிட்டல, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துவேலு கோவத்துல சக்திவேலோட கையில இருக்க அந்த வீட்டு பத்திரத்தை வாங்கி சுக்கு நூறா கிழிச்சு போட்டுறாங்க. என்னன்னு இதை கிழிச்சு போட்டுட்டா என்னால இந்த சொத்தெல்லாம் உங்க பேருக்கு மாறிடும் நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை, மொத்த சொத்தும் என் பேர்ல இருக்கு, அதை யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னால முடியாது, நான் இந்த சொத்தை உங்களுக்கு விட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்க முத்துவேல் சொல்றாரு, தாராளமா இந்த சொத்தை வச்சுக்க, ஆனா என் பிள்ளைக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உனக்கு தேவையான சொத்தை எடுத்துக்கடா அப்படின்னு சொல்றாங்க. நீ உனக்கே நான் சொத்து இல்லைங்கிறேன், நீ உன் பிள்ளை வரைக்கும் போயிட்டியா? உன்னால என்ன பண்ண முடியும்? கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய முடியுமா? போய் அலைஞ்சுக்க, என்ன வேணும்னா பண்ணிக்க, ஆனா இந்த சொத்து முழுசா உன் பேருக்கு தரவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலுக்கு என்ன நினைச்சாரோ தெரியல, நேரா தாலுகா ஆபீஸ் போய் அவங்க எல்லா நம்பரும் சொல்றாங்க. இந்த நம்பர்ல இருக்க இடம் எல்லாம் யாரு பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவுமேன்ட்டு அங்கேயும் போய் பாக்குறாங்க. பார்த்தா மொத்தமும் இங்க நம்ம சக்திவேலோட பேர்ல மாத்திக்கிட்டாரு. ஆனா அந்த வீடு மட்டும் அவங்க அம்மா பேர்ல இருந்திருக்குது. அது தெரியாத நம்ம சக்திவேலு அந்த வீட்டையும் அவர் பேருக்கு எழுதிக்கிட்டேன்னு வந்து சும்மா சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முத்துவேலும் இவன் ஆட்டத்தை அடக்க இந்த ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆத்தா, நம்ம தம்பி நம்மள மொத்தமா ஏமாத்திட்டான் ஆத்தா, இப்படி எல்லாம் இவன் பண்ணுவான்னு சத்தியமா நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, எதுக்காக இப்படி எல்லாம் அவன் சொல்றான்னு நீ சொல்ற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நம்ம தம்பி எப்பயும் உன்னை ஏமாத்த மாட்டான்டா அப்படின்னதும், நீயும் நானும் தான் ஆத்தா இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அவன் மொத்த சொத்தையும் என்கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்கிக்கிட்டான். இப்பதான் தாலுகா ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். அவன் சொல்றான், வீட்டுல நான் இருன்னு சொல்ற வரைக்கும் தான் நீ இந்த வீட்டுல இருக்கணும், நான் எப்ப வெளியே போன்னு சொல்றனோ அப்பயே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு என்னவே சொல்றான் ஆத்தா. ஆனா இந்த வீடு உன் பேர்ல இருந்திருக்குது, உன் பேர்ல இருந்து இன்னும் என் பேருக்கு ரிஜிஸ்டர் ஆகல, அதுங்குள்ளாட்டியே தம்பி இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கான். சொல்றான், இந்த வீட்டை விட்டு நீ ஃபர்ஸ்ட் அவனை வெளியே போ சொல்லு ஆத்தா அப்படின்னு சொல்லவும், முடியாதுடா, நீயும் என்னோட புள்ள அவனும் என்னோட புள்ள, எப்படியாச்சும் அவன் கிட்ட இருக்கிற சொத்தை ரெண்டா பிரிச்சு என் ரெண்டு பேரன் பேத்திங்களுக்கும் கொடுத்தே தீருவேன். அதுக்கப்புறமா தான் நான் அவன் கிட்ட கோபமா பேசுவேன். ஏன்னா கோபம் உள்ளவனுக்கு புத்தி மட்டும்னு எதுக்கு சொல்றாங்க, அதான் இவன்ட்ட ஆடுற மாட்ட ஆடி கிடக்கணும், பாடுற மாட்ட பாடி கறக்கணும். இவன் கிட்ட நான் எப்படி கறந்து விஷயத்தை பெருசாக்குறேன்னு மட்டும் பாரு. உனக்கு தெரியாதுடா நான் என்ன சொல்ல வர்றேன், எப்படி எல்லா விஷயத்தை ஹேண்டில் பண்றேன்னு. அதெல்லாம் உன்கிட்ட சொன்னா நீயும் அதை பெருசாக்கிருவ. இங்க பாரு, எல்லாமே புத்தி இருந்தா மட்டும் பத்தாது, இதை எப்படி பண்ணணும் அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு அறிவும் வளர்ந்துருக்கணும்டா அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீங்க சொல்றது முன்ன மாதிரி தெரியலையே, ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேலு அவங்க அம்மாவை பார்த்து கேக்குறாங்க. அப்ப அவங்க அம்மா இருந்துட்டு, டேய் அவனை பத்தி எனக்கு தெரியும், அவன் கிட்ட இருந்து எப்படி சொத்தை எழுதி வாங்குறேன்னு நீ கொஞ்ச நேரம் மட்டும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா முத்துவேலு அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வடிவும் மாறி ரெண்டு பேருமே வந்து கேக்குறாங்க, மாமா என்னாச்சு மாமா, என்ன உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சண்டைன்னு மட்டும் தெரியுது, ஆனா அது என்ன சண்டைன்னு எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் சொல்றீங்களா மாமா அப்படின்னதும், ஆமாமா மொத்த சொத்தையும் உன் புருஷன் எங்களை ஏமாத்தி என் கைரேகைய வச்சு எடுத்துக்கிட்டான், அவ்வளவுதான், நாங்க வெளியேற வேண்டிதான், இது மொத்தமும் உங்களோட சொத்து அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பே இல்ல மாமா, என் புருஷன் அப்படி பண்ண மாட்டாரு, உங்க மேல நம்பிக்கையா இருக்காரு அப்படின்னு சொன்னதும், நம்பிக்கையா தான் இருக்கான், ஆனா அவன் மொத்த சொத்தையும் நான் எங்க ராஜிக்கு எழுதி கொடுத்துருவனோன்ற ஒரு பயத்துல அப்படியே எழுதிக்கிட்டாமா. சரி விடு, அவங்க அவங்க பண்ணது அவங்க அவங்க அனுபவிச்சுதானே ஆகணும், நான் சொல்றதுல என்ன இருக்கு, நான் இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே உங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு இப்ப பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல வரீங்க, பிரச்சனை எதுவும் இல்லைன்னா எனக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே தெளிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேச்சு பேச்சா இருந்தாலும் இங்க முத்துவேலும் சக்திவேலும் அடுத்து என்ன பண்றதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம அப்பத்தா பாத்தீங்கன்னா சக்திவேலை கூப்பிடுறாங்க. டேய் சக்திவேலு இங்க வாடா, உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு பேசணும் கண்ணு அப்படிங்கிறாங்க. என்ன ஆத்தா சொல்லு. இந்தாப்பா இந்த நகை அத்தனையும் நீ வச்சுக்கப்பா, என் காதுல உள்ளது கழுத்துல உள்ளது, உங்க அண்ணன் மொத்த சொத்தையும் அவன் பேர்ல வச்சுக்கிட்டான், ஆனா நீ உனக்குன்னு என்ன பண்ணுவ, அவன் கடைசியில குடுக்காட்டி என்னடா பண்ணுவ, இந்தா நீயே இந்த நகை அத்தனையும் பாதுகாப்பா வச்சிருடா அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம சக்திவேலு தான் தான் ஏமாத்தி மொத்த சொத்தையும் வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற உண்மைய அப்பத்தா கிட்ட சொல்லல. அப்பத்தாவுக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு இவன் இந்த நகை மேலையும் ஆசைப்பட்டுட்டான் அப்படிங்கிறத. பாருப்பா இந்த நகைய நீ கட்டி காப்பாத்தணும், எப்படி வேணும்னா வச்சுக்க, அம்மா உனக்காக உன்கிட்ட குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. அந்த நகையை வாங்கிக்கிட்டு நம்ம சக்திவேலு கிளம்புறாங்க. பாத்தீங்கன்னா அப்பத்தா ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாங்க. சக்திவேலு இந்த நகை உன்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லவும், ஆத்தா என்ன ஆத்தா ஆதாரம் ஈதாரம்னு பேசுற, ஆதாரத்துக்கு நான் எங்க ஆத்தா போவேன் அப்படின்னதுமேன்ட்டு, நீ எங்கடா போற, நாளைக்கு பெரிய வந்து கேட்க கூடாதுல்ல உன் நகையெல்லாம் எங்கன்னு, அதான் என் நகையெல்லாம் சின்னவங்கிட்ட இருக்குன்னு, நாளைக்கு நீயும் நகையை வாங்கிக்கிட்டு என்கிட்ட எங்க கொடுத்தேன்னு கேட்டக்கூடாதுல்ல, அதுக்காக ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ஆத்தா ஒரு கையெழுத்தை வாங்குறாங்க. அப்ப சக்திவேலு கொஞ்சம் கூட யோசிக்காம நமக்கு தான் இம்புட்டு நகை கொடுத்திருக்கே ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அதுல கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்றாங்க. கையெழுத்து போட்டு அதை பார்த்ததுமேன்ட்டு எப்படி இவன் நம்ம கேட்டதும் போட்டானே பரவாயில்ல அப்படின்னு மொத்த நகையையும் பாத்தீங்கன்னா சக்திவேல்கிட்ட கொடுத்துட்டு இங்க ஆத்தா வந்துடுறாங்க. சக்திவேலுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா இந்த நகை மொத்தத்தையும் போய் பேங்க்ல வச்சு அதை பணமாக்கி அந்த பணத்துல ஒரு இடத்த வாங்கி போட்டோம்னா நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம அப்பத்தா நேரா போய் சக்திவேல்கிட்ட முத்துவேல்கிட்ட காட்டுறாங்க. டேய் உன் தம்பி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், இந்த இதை எப்படியாச்சும் அந்த அவன் பேர்ல இருக்க மொத்த சொத்தையும் உன் பேருக்கு நீ கொண்டு வந்துக்கடா. ஆனா அவன் தன் சுயநலவாதி, அவனு மட்டும் நல்லா இருக்கணும், அவன் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். நீயினா அவனுக்கு பாதியும் உன் பிள்ளைக்கு பாதியும் கொடுப்ப, அதனால உன் பேர்ல எழுதிக்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லம்மா என்னால முடியாது, தம்பியை ஏமாத்தி எப்படிமா என்னால செய்ய முடியும் அப்படின்னதும், நீ தாண்டா நினைக்கிற தம்பியை ஏமாத்த கூடாதுன்னு, ஆனா அவன் உன்னை எல்லாம் ஏமாத்தி தானே இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்க பாரு முத்துவேலு, நீ இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தனா நீ தான் நாளைக்கு நடுத்தெருவுல நிக்கணும், அவன் நல்லா சொகுசாதாண்டா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஏமா இப்படி எல்லாம் பேசுற? தம்பி ரொம்ப நல்லவன்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டான். சின்னவனை நம்ம தானமா திருத்தணும், அதை விட்டுட்டு அவனுக்கு நம்ம தண்டனையை கொடுக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லவும், இங்க பாருப்பா, நீ பேசுறது எதுவுமே எனக்கு சரின்னு படல. உன் தம்பி உன் மேல கொஞ்சம் கூட மரியாதையும் இல்லாம அப்படி நடந்துக்கிறான். நீ மட்டும் எதுக்காக அவனை நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, யார் என்ன நினைச்சாலும் சரி, இதுக்கு மேல மனசை தெம்பாக்கிக்கிட்டு நம்ம அமைதியாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா முத்துவேலு நடக்க வேண்டிய காரியத்தை பாக்குறாங்க. நேரா ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய், சார் இந்த சக்திவேலுன்ற பேர்ல உள்ள அந்த புல எண் எல்லாமே சொல்றாங்க. அந்த இதை வந்து பத்திரம் கேக்குறாங்க. கேட்டதுமேட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளு பத்திரத்தையும் எடுத்து சீக்கிரமாவே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்க பேர்ல உள்ள சொத்தை மொத்தத்தையும் என் பேர்ல மாத்தணும் அப்படின்னு அவரோட சைனை வச்சு அங்க பாத்தீங்கன்னா போட்டு பணத்தையும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா இவர் யாருக்குமே தெரியாம தான சொத்தை அத்தனையும் இவர் பேர்ல மாத்துறாரு அப்படின்னு கொஞ்சம் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து சைனையும் இங்க போட சொல்லி மொத்த சொத்தையும் இவர் பேருக்கு மாத்திடுறாரு. இதுக்கப்புறம் அண்ணனாவது தம்பியாவது யாரா இருந்தாலும் எப்படி என்கிட்ட சைன் வாங்குறாங்கன்னு பாத்திரலாம். என் பொண்ணு ராஜி பாவம், அவ அந்த பேச்சு பேசணும், எப்படி எல்லாம் இருக்கிறாளோன்னு சொல்லி இவருக்கு கோபமே இருந்தாலும் ஒரு பக்கம் தான் பொண்ணு அப்படிங்கிற பாசம் நிறையவே இருக்கு. அதுக்கப்புறமா இங்க ராஜி பாத்தீங்கன்னா தான் அப்பா வந்து எங்க அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் ரொம்ப சண்டை ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அப்பா எனக்காக நீங்க சித்தப்பா கிட்ட சண்டை இழுக்க வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருமா, நான் யாருக்காகவும் யாருக்கிட்டையும் சண்டை இழுக்கல, அவன் தான் எல்லாத்தையும் ஏமாத்தி சொத்தெல்லாம் அவன் பேருக்கு எழுதிக்கிட்டான், அதுக்கான தண்டனைய அவன் அனுபவிக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கப்பா விடுங்க, இதுக்கு மேலையும் அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இவங்களும் அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இங்க பாத்தீங்கன்னா நேரா முத்துவேல் வீட்டுக்கு வந்து, என்னடா சொன்ன, மொத்த சொத்தும் உன் பேர்ல இருக்கா? இங்க பாரு, உன் பேர்ல இருந்து எப்பவோ அந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு மாத்திட்டேன். நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும்டா. அதான் உன்ன மாதிரி தில்லாலங்கடி இனிமே இந்த இதுல யாருமே இருக்க கூடாதுன்னு மொத்த சொத்தையும் என் பேருக்கு மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது, உன் பேருக்கு மாத்திட்டியா? எப்படி மொத்த சொத்தையும் எப்படி உன் பேருக்கு மாத்தின அப்படின்னதும், நீ எப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்து என்கிட்ட இருந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கினியோ அதே மாதிரி நானும் தில்லாலங்கடி வேலை பார்த்து உன்கிட்ட இருந்து நான் கையெழுத்து வாங்கிட்டேன். இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, தப்பு பண்ற, திருப்பி திருப்பி தப்பு பண்ற அப்படின்னதும், நான் தப்பு பண்ணலடா, சரியாதான் செய்வேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு முத்துவேல் கிளம்புறாங்க.